Disclaimer. This video is made for entertainment purpose only, it doesn't mean to hurt anyone, and don't take it seriously.
பூக்களால் ஒரு வாழ்க்கையை உருவாக்கினாய் நீயே. பிரிகிறாய் துணை சூழ்ந்திட நான் தனியனாகி போனேன்.
தாயென ஒரு சேனை நீ நாளும் காத்து நின்றாய். உடலினை உயிர் பிரிந்திட இனி என்னவாகி போவேன்.
நிரந்தரம் ஒரு நொடி. நம்மளுடைய வாழ்க்கை என்றுமே நிரந்தரம் ஒரு நொடி தான். அந்த ஒரு நொடியில் நம்மளுடைய வாழ்க்கை எப்படி திசை மாறினாலும், எந்த கோணத்தில் திசை மாறினாலும் எதிர்கொண்டு தன் நம்பிக்கையுடன் வாழ்வை வெல்வதே உண்மையான வாழ்க்கை. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய நிகழ்வு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாணி ஜெயராம், பாடகி வாணி ஜெயராம் அம்மா அவர்களுடைய நினைவு தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். அவங்களுடைய கோஸ்ட் பாக்ஸ் இன்டர்வியூ தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். நிகழ்ச்சிக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோ முழுக்க முழுக்க உண்மை, இது நம்பிக்கைக்குரிய விஷயம், அனைவராலும் நம்பப்பட வேண்டும். யாரையும் எந்த இடத்துலையும் கட்டாயப்படுத்தலை. இது யார் மீதும் மூட நம்பிக்கை திணிக்கும் நிகழ்வல்ல, யாரையும் காயப்படுத்தும் நிகழ்வும் அல்ல. இந்த நிகழ்வு அவங்க நினைவுக்காக மட்டுமே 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 சொல்லி அவங்களுடைய நினைவை தொடர்வோம். ஹாய், வணக்கம் வாணி ஜெயராம். உங்களுடைய ஆன்மா இருக்கா? உங்களுடைய ஆன்மா எங்கே இருக்கு வாணி ஜெயராம்? உங்களுடைய ஆத்மா எந்த இடத்துல இருக்கு வாணி ஜெயராம் அம்மா? மதிப்புக்குரிய வாணி ஜெயராம் அம்மா அவர்களுடைய ஆன்மா எந்த இடத்துல இருக்கு? மதிப்புக்குரிய வாணி ஜெயராம் அம்மாவுடைய ஆன்மா எந்த இடத்துல இருக்கு? அன்று என்ன நடந்தது? உங்களுடைய இறப்பில் என்னதான் நடந்தது? அன்று அன்று என்னது நடந்து உங்களுடைய உயிர் பறிப்போச்சு? அன்னைக்கு நடந்த விஷயம் என்ன? முழுமையான காரணத்தை இந்த இடத்துல பகிர்ந்துக்க முடியுமா உங்களால்? உங்கள் உயிர் எதனால் போச்சு அப்படிங்கிறது. உண்மையிலே இது உடல்நல குறைவினால் ஏற்பட்ட உண்மையிலே இது உடல்நலக் குறைவால் ஏற்பட்ட விஷயமா? உடல்நலக் குறைவினால் தான் உங்களுக்கு இந்த நிலைமை ஏற்பட்டதா? உங்களுடைய இறப்பில் உண்மையிலேயே மர்மம் இருக்கா இல்லையா?
என்ன நடந்தது அன்று? முழுமையான விஷயம் என்ன? என்ன நடந்தது அன்று? ஆத்ம உலகத்தில் உங்களுடைய ஆத்மா எத்தனாவது நிலையில் இருக்கு? ஆத்ம உலகத்தில் உங்களுடைய ஆத்மா எத்தனாவது நிலையில் இருக்கு? உங்கள் முன்னோர்களின் ஆத்ம நிலை இப்போ எத்தனாவது நிலையில் இருக்குது? உங்களுடைய ஆத்ம நிலை இப்போ எத்தனாவது நிலையில் இருக்குது? எந்த நிலை? நீங்கள் முதல் நிலையா, இரண்டாவது நிலையா, மூன்றாவது நிலையா? நீங்கள் இருக்கும் நிலையில் இருக்கக்கூடிய விஷயங்கள் என்ன? நீங்கள் இருக்கும் ஆத்ம நிலையில் என்னென்ன இருக்குது? அமைதியான நிலை வேணும்னா ஆத்மாக்கள் எத்தனாவது நிலைக்கு போகணும்? அமைதியான நிலை வேணும்னா ஆத்மாக்கள் எத்தனாவது நிலைக்கு போகணும்? ஆத்மாவின் அமைதி நிலை எத்தனாவது நிலை? ஆத்மாவுக்கு தூக்கம் அப்படிங்கிற விஷயம் இருக்கா? ஆத்மாவுக்கு தூக்கம் அப்படிங்கிற விஷயம் உண்மையிலே இருக்கா? ஆத்மாக்கள் தூங்குமா? ஆத்மாக்கள் எந்த நேரங்களில் ஆத்மாக்கள் உறங்கும்? ஆத்மாக்கள் உறங்கும் நேரம் எது?
ஆத்மாக்கள் இறை வழிபாடு பண்ணுவாங்களா? ஆத்மாக்கள் கடவுளை வணங்குவார்களா? உங்களுடைய இறுதி ஆசை என்ன வாணி ஜெயராம் அம்மா? உங்களுடைய இறுதி ஆசை என்ன? இப்போ ஆத்ம நிலையில் இருக்க உங்களால் பாட முடியுமா? ஆத்ம உலகத்தில் இருக்கக்கூடிய உங்களால் பாட முடியுமா? உங்கள் ஆத்ம குரலால் பாட முடியுமா? மனிதர்கள் பூமியில பா மனிதர்கள் பூமியில செய்யக்கூடிய பாவங்களை தீர்ப்பதற்கு எந்த கடவுளை வழிபடுவார்? உங்களுடைய இறப்பு பற்றி மக்களுக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? உங்களுடைய இறப்பை பற்றி மக்கள்கிட்ட என்ன பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்படுறீங்க? உங்கள் முன்னோர்கள், ஆத்மாக்கள், உங்கள் கணவர், இப்படி எல்லாத்தையும் சந்தித்தீர்களா? இவங்க எல்லாரையும் நீங்கள் சந்திச்சிங்களா?
உங்களுக்கு மறுபிறவி உண்டா? உங்களுக்கு மறுபிறவி உண்டா? உங்களுக்கு மறுபிறவி மறுபிறவி எடுத்தால் என்னவா பிறக்கணும்னு ஆசைப்பட்றீங்க? இன்னொரு டைம் மறுபிறவி எடுத்தால் என்னவா பிறக்கணும்னு ஆசைப்பட்றீங்க? பெண் பிள்ளைகளுக்கு நிறைய ஆபத்துகள் வருது, பெண் பிள்ளைகளுக்கு நிறைய பிரச்சனைகள் வருது, பிரச்சனைகள் வருது அப்படிங்கிற உலகத்தில் வாழ்ந்துட்டுருக்கோம். அவங்க எல்லாம் என்ன பண்ணணும்? இந்த பிரச்சனைகளை தடுப்பதற்கும் இந்த பிரச்சனைகள் வராமல் வாழ்வதற்கும் எந்த மாதிரி விஷயங்கள் பண்ணணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? பெண் பிள்ளை பாதுகாப்பிற்கு என்ன விஷயங்கள் நடக்கணும்? பெண்களுக்கும் பெண் பிள்ளைகளுக்கும் இருக்கக்கூடிய உங்களுடைய குரலால் உங்களுக்கு நிறைய மதிப்பும் மரியாதையும் கிடைத்தது. உங்களுக்கு அன்பான உறவுகள் நிறையாக கிடைத்ததுக்கு காரணமாகவும் உங்கள் குரல் அமைந்தது. அந்த குரல் இப்படி உடல் இல்லாமல் நிற்கும்போது உங்கள் மனநிலை எப்படி இருக்குது? அந்த பாடணுங்கிற ஆசை ஆத்மாவுக்கு இருக்குமா? பாடணும் அப்படிங்கிற ஆசை ஆத்மாவுக்கும் இருக்குமா? ஓகே, நன்றிகள் கூறி ஓகே நன்றிகள் கூறி வாணி ஜெயராம் அம்மாவிடமிருந்து விடைபெறுகிறோம். நன்றிகள் பல உருத்தாக்கி உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். மறக்காமல் இந்த நிகழ்வை பார்த்துட்டு இருக்க நம்ம சப்ஸ்கிரைபர், நம்ம வீவர்ஸ் எல்லாருக்கும் பெரிய பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
பெரிய பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இனிமேட்டு தான் இனிமேட்டு தான் சுவாரஸ்யமான விஷயங்கள் நிறையா வரப்போகுது. மன்னர்கள் வீடியோ ஆகட்டும், மன்னர்களுடைய ஆத்மநிலையாகட்டும், புண்ணிய ஆத்மாக்கள் ஆகட்டும், இனிமேட்டு எல்லாம் நிறைய வீடியோஸ்கள் வரும். அதனால் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடனே வரும்னு சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். மீண்டும் ஒரு நல்ல நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம் மக்களே.